இந்த சகோதரர்கள் இந்த கொல்லப்பட்டாங்க இல்லையா, இவங்களை இது ஒரு விமர்சனம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அவங்க ஷஹீதாக்கப்பட்டார்கள் அப்படின்ற சில விமர்சனங்கள் வந்தவுடனே ஷஹீதுன்னு இப்படி சொல்லலாம், அல்லாஹ் தானே சொல்ல முடியும். ஒருவர் ஷஹீது என்று உயிர் தியாகி என்று சொல்வதாக இருந்தால் அது அல்லாவுக்கு மட்டும் உள்ள அதிகாரம் தானே என்று சொல்கிறாங்க. இந்த ஷஹீது என்பது வந்து கண்டிப்பாக இந்த மக்களை வந்து நம்ம ஷஹீது என்று சொல்லலாம். ஷஹீது என்பதற்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒன்று, இவங்களுடைய ஷஹாதத்து அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இவங்க அந்த ஷஹீதுடைய அந்தஸ்தை மறுமையில் அடைவார்கள் அப்படிங்கிற அர்த்தத்தில் உள்ள ஷஹீது, இது சொல்லக்கூடாது, யாருக்கும் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் அப்படியா உள்ளவர்கள்லாம் மறுமை நாளில் ஷஹீது இல்லாமல் ஆயிடுவாங்க. அதே நேரத்தில் வந்து வெளிப்படையான செயலை கொண்டு அவங்க உயிர் தான் தியாகம் பண்ணியிருக்காங்க என்பதற்காக வேண்டி நம்ம வெளிப்படையான செயலை கொண்டு இவங்க உயிர் தியாகி என்ற அர்த்தத்தில் ஷஹீத் என்று சொல்லலாமா என்றால் கண்டிப்பாக சொல்லலாம். சொல்லலாம்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மறுமை நாளில் வந்து மூணு பேர் அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிப்பான். அதில் ஒருத்தன் யார் என்று கேட்டால், இன்ன அவ்வலன்னாஸ் யுகுலா யௌமல் கியாமத்தி அலைஹி ரஜுலுன் உஸ்து ஷஹீதா. ஒரு மனிதன் முதன் முதலாக அல்லாஹ் மறுமையில் விசாரிக்கிறது ஷஹீதாக்கப்பட்ட ஒரு மனிதன். ஷஹீதாக்கப்பட்ட ஒரு மனிதனை அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிப்பான். கூப்பிட்டு அவன்கிட்ட அல்லாஹ் செஞ்ச நன்கொடையெல்லாம் அருட்கொடையெல்லாம் சொல்லி காட்டுவான். சொல்லி காட்டிட்டு எனக்கு என்னப்பா செஞ்சேன்னு கேட்பான். அவன் சொல்லுவான், நான் தான் உனக்காக வேண்டி ஷஹீத் ஆயிட்டனே. அப்போ அல்லாஹ் என்ன செய்வானா, நீ பொய் சொல்கிற, நீ வீரன் என்று பேர் வாங்குறதுக்கு தான் செஞ்ச என்று சொல்லுவான். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வருது, ஒரு பணக்காரன், ஒரு அறிஞன், அது மாதிரி ஒரு ஷஹீது, இந்த மூணு பேரை விசாரிப்பாங்கண்டு. இதை சொல்லும்போது இவன் ஷஹீது இல்லைன்னு நல்லா தீர்ப்பளிச்சிடறான். யார? அல்லாவுடைய பாதையிலனா உயிரை கொடுத்தேன்னு இவன் சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், நீ பொய் சொல்கிற, நீ வந்து வீரன்ட்டு பேர் எடுக்க தான் செஞ்ச, நீ ஷஹீது இல்லைங்கிறான், தீர்ப்பளிச்சிடறான். ஆனால் அவனை பற்றி இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ரஜுலுன் உஸ்து ஷஹீத, ஷஹீதாக்கப்பட்ட மனிதன் அழைக்கப்படுவான்ங்கிறாங்க. அவன் ஷஹீதே இல்லை தீர்ப்பின் பிரகாரம், உலக வழக்கத்தின் பிரகாரம் அவன் ஷஹீது. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தை யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டால், முதன் முதலில் அல்லாஹ் வந்து விசாரிக்கிறது யார் என்று கேட்டால் ரஜுலுன் உஸ்து ஷஹீத, ஷஹீதாக்கப்பட்ட ஒரு மனிதனை அல்லாஹ் என்ன செய்வான், ஃபஸ்ட்டு விசாரிப்பான். அப்போ ஷஹீதாக்கப்பட்டவன் வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் விசாரணை முடிவில் அவன் ஷஹீது இல்லை, நீ வந்து வீரன்கிற பேர் வாங்குறது செஞ்சிருக்கிறான், அல்லாவுக்கு செய்யலை. அப்படி இருந்தால் கூட உலக வழக்கில் அவனை ஷஹீதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொல்லலாம் என்பதற்காக தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரஜுலுன் உஸ்து ஷஹீத, இப்போ உத்திய பிஹி, ஒரு ஷஹீதாக்கப்பட்ட ஒரு மனிதன் கொண்டு வரப்படுவான். அப்போ ஷஹீதா இல்லாத, அல்லாவின் பார்வையில் ஷஹீதா இல்லாட்டாலும் வெளிப்படையாக இப்போ அல்லாவுடைய பாதையில் போர் செஞ்சு இறந்துட்டான். நம்ம வெளிப்படையானதை பார்த்து ஷஹீதுன்னு சொல்கிறோம். இப்படி சொல்லலாமா என்று கேட்டால் இந்த hadees பிரகாரம் ஷஹீத் என்று ஒருவனை சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அவங்க தௌஹீதில் ஏகத்துவ கொள்கையில் உறுதியாக இருந்து இருந்தால் அவங்களுக்கு அந்த அந்தஸ்து கிடைக்கும். அப்படி இல்லாமல் இருந்தால் அல்லாஹ் அதுக்குரிய தீர்ப்பு அளிப்பான், அது உள்ளே போகக்கூடாது. வெளிப்படையாக எங்கள் பார்வையில் அவனை நம்ம ஷஹீத் என்று சொல்லலாம்ங்கிறதுக்கு இந்த ஒரு hadees ஆதாரம். அதே மாதிரி வந்து ஒரு மனிதன் கொல்லப்படுறான்ல, எதுக்கு கொல்லப்படுறான்னு பார்க்கணும். அவனுடைய சொத்தை காப்பாற்றுறதுக்கு போராடி கொல்லப்படுறான். ஒருத்தன் என் சொத்தை அபகரிக்க வர்றான், நான் தரமாட்டேங்கிறேன், உடனே என்னை கொன்று விட்டான். இப்போ நான் யார்? ஷஹீது. நான் எதுக்கு இதை செஞ்சேன்? தீனை உயிர் உயிர்ப்பிப்பதற்கோ காபிர்களோட யுத்தம் செய்வதற்கோ நான் கொல்லப்படலை. எது கொல்லப்பட்டிருக்கிறேன்? என்னுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றுவதற்காக வேண்டி நடந்த போர்க்க போராட்டத்தில் கொல்லப்படுறான். அப்படி கொல்லப்பட்டால், பொருளுக்கு க கொல்லப்பட்டால் அவனும் ஷஹீது அப்படிங்கிறாங்க. புகாரில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸில் வருகிறது, மண் குத்தில தூண தீனிகி ஃபஹுவ ஷஹீத். அவன் தீனுக்காக கொல்லப்பட்டால் அவனும் ஷஹீத் தான். அதாவது பொருளுக்கு கொல்லப்பட்டாலும் ஷஹீது, குடும்பத்தை காப்பாற்றுற கொல்லப்பட்டாலும் ஷஹீது, அவனுடைய உயிரை காப்பாற்றுற கொல்லப்பட்டாலும் ஷஹீது, அவனுடைய தூ தீனுக்காக கொல்லப்பட்டாலும் அவன் ஷஹீது. இப்போ இவங்க எது கொல்லப்பட்டாங்க? முஸ்லீம்ங்கிற ஒரு காரணத்துக்கு தான் கொல்லப்படுறாங்க. அதான் எதிரிகள் வந்து யுத்தம் செய்கிற மாதிரி வர்றான், முஸ்லீமே அழிக்கணும்னு வர்றான், முஸ்லீம்ங்கிற வாடையே இருக்கக்கூடாது, அவன் எப்படிப்பட்டவனாலும் விடமாட்டேன்னு வர்றான். அப்போ முஸ்லீம்களாக இருக்கிற அவனுக்கு எந்த ஒரு சொந்த பகையும் இல்லை, அவனுக்கு இவனுக்கு கொடுக்கல் வாங்கல் எதுவும் இல்லை. அப்படியான ஒரு அடிப்படையில் முஸ்லீம்ங்கிற அடையாளம் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்திற்கு வந்து அழிச்சிருக்கும் பொழுது அதுக்கு தான் அவங்க கொல்லப்பட்டாங்கன்னு சொன்னால் அவங்களும் ஷஹீது தான். என்ன ஷஹீது? இந்த உலகத்தின் பார்வையில் ஷஹீது. அவங்க கரெக்டாக இருந்தார்களேன்னு கண்டிப்பாக அல்லாஹ் விடத்துன்னு ஷஹீதாக இருப்பார்கள். இந்த மாதிரி வேறு வேறு இஹ்லாஸ் இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் நடிச்சுக்கிட்டு ஈமானில் ஏதாவது குறைவு இருந்தால் அதுக்குரிய தீர்ப்பு அல்லாஹ் வழங்குவான். நம்ம அதுக்குள்ளே போக முடியாது. வெளிப்படையான விஷயத்தில் இந்த மக்கள் தீனுக்கு தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அதனால் அவங்கள ஷஹீத் என்று நம்ம சொல்லிக் கொள்ளலாம். இதுதான் அடிப்படையான விஷயம். இப்போ கேர் கவனமாக நம்ம என்ன செய்யணும், இதில் இருக்க வேண்டும். இதுக்காக தளர்ந்துடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களுக்காக வேண்டி நம்ம தளர மாட்டோம். முஸ்லீம்கள் யாரும் தளரவில்லை. அந்த முகநூல் பதிவுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உறுதியான ஒரு சமுதாயங்கிறதான் காட்டுறாங்க. அந்த நாட்டில் உள்ள மக்களும் சரி, உலக நாட்டில் உள்ள மக்களும் சரி காட்டுறாங்க. அதே நேரத்தில் வந்து நமக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு தீய சக்திகள் இருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் வைத்து நம்ம செயல்பட வேண்டும்.